அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருத்தங்களுடைய வீட்டில் தொடர்ந்து ஒரு மன கஷ்டம் வந்துட்டே இருக்குது, சண்டை சச்சரவாக இருக்குது, அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு விபத்து ஏற்படுது, அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனையோ கடன் பிரச்சனையோ சுற்றி சுற்றி நமக்கு வந்துட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வத்தினுடைய நடமாட்டம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு எதிர்மறையான ஆற்றல் இருந்தால் தான் இந்த மாதிரியான விஷயம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குமா. சாதாரணமாக நல்லது கெட்டது ரெண்டும் கலந்தது தாங்க வாழ்க்கை. ஆனாலும் தொடர்ந்து அந்த கெட்டது மட்டுமே நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம், மன உளைச்சல் ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஒரு எதிர்மறை ஆற்றல் இருக்கும் அப்படிங்கிறதால சொல்கிறாங்க. அப்படி நம்ம வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அதிகம் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? அந்த வீட்டில் தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்குது அப்படின்னா என்ன மாதிரியான அறிகுறிகள் நமக்கு தெரியும்? இதை தான் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் வீட்டில் தெய்வ சக்தியை இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து உணர்ந்திருக்கீங்க அப்படின்னாலும், அல்லது உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி அடிக்கடி கஷ்டம் சங்கடங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் தெய்வத்தினுடைய சக்தி அதிகமாக இருக்கிறதுக்காக நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்கள் வீட்டில் கடைப்பிடிக்கிறீங்க? ஏன் அப்படின்னா நிறைய பேருக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும், ஒன்று ஒன்று தெரியாமல் இருக்கும். அப்படி நீங்களும் மற்ற நேயர்களுக்கும் தெரியுமாறு கீழே கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒருத்தங்களுடைய வீட்டில் எதிர்மறையான ஆற்றல் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி உடல் நலம் குறைபாடு வந்துக்கிட்டே இருக்கும். உறவுகளின் இடையில் பல்வேறு பிரச்சனைகள் போன்ற சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். எனவே ஒருவருடைய வீட்டில் தீய சக்திகள் உள்ளது என்பதை உறுதி செய்வதற்கு 3 விஷயங்கள் சொல்கிறாங்க. அதில் முக்கியமானது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய வாழ்க்கையிலையும் இது மாதிரி பிரச்சனைகள் சந்திச்சுட்டு இருக்கீங்க, வீட்டில் நிறைய கஷ்டங்களை பார்த்துட்ருக்கீங்க, அதை தீர்றதுக்கான வழி தெரியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். உங்கள் வீட்டில் 3 பச்சை எலுமிச்சை பழங்களை மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு பீங்கான் கூடையில் 9 எலுமிச்சையை வைத்து ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். அப்படி அந்த கூடையில் வைக்கும்போது 8 எலுமிச்சையை வைத்துட்டு நடுவில் ஒரு எலுமிச்சையை வைங்க. இப்படி செய்தால் நம்மளுடைய வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே போல் நாம் அன்றாடம் வேலை செய்யக்கூடிய இடம் அல்லது படிக்கக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய மேஜையின் மீது 3 எலுமிச்சம் பழத்தை வைத்துக்கொள்ளுங்க. அது ரொம்பவே நல்லது. 3 எலுமிச்சம்பழத்தை எடுத்து அதை 2ஆக வெட்டி நம்மளுடைய வீட்டின் பல்வேறு பகுதிகளில் கூட வைக்கலாங்க. இப்படி வைத்த அந்த எலுமிச்சை மஞ்சள் அல்லது கருப்பு நிறத்தில் மாறியது அப்படின்னா அப்போது அதை நீங்கள் தூக்கி எறிந்துட்டு மீண்டும் புதிதாக ஒரு பச்சை எலுமிச்சம்பழத்தை வைக்கலாம். தூய்மையான மழை நீரில் எலுமிச்சம்பழத்தினுடைய தோலை கொதிக்க வைத்து வீட்டில் எல்லா இடங்கள்லையும் தெளிக்கலாங்க. இது கூட ஒரு எதிர்மறையான விஷயம் நம்மளுக்கு நடந்துட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் உணர்ந்தீங்கன்னா இது கண்டிப்பாக அந்த எதிர்மறையான விஷயத்த போக்கக்கூடிய ஒரு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் கெட்ட சக்திகள் அனைத்தும் அகண்டு போகுங்க. அதே போல் கண்ணாடி கிணத்துல 3 எலுமிச்சையை வைத்து நம்ம வீட்டில் ஒரு மேஜையில் வைக்கிறீங்க, அதனால் உறவுகள் பலப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய வீட்டை விட்டு வெளியே போகும்போது ஒரு பச்சை எலுமிச்சையை பாக்கெட்டில் கூட எடுத்துகிட்டு போங்க. அப்படி நம்ம போயிட்டு வந்ததும் அந்த எலுமிச்சையை பார்க்கும்போது அது நன்கு காய்ந்திருந்தது அப்படின்னா உங்களை நோக்கி அதிக எதிர்மறை ஆற்றல் வந்துள்ளது அப்படின்னு அர்த்தமாக சொல்கிறாங்க. நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை வெளியேற்ற ஒரு எலுமிச்சையை 4 பகுதிகளாக அறுத்து உப்பு பரப்பிய தட்டில் நடுவே வைத்து கட்டிலுக்கு அடியில் கூட வைக்கலாம். மறுநாள் காலையில் அந்த எலுமிச்சையை கையால் தொடாமல் ஒரு பிளாஸ்டிக் கவரில் உப்போடு சேர்த்து போட்டு கூட தூக்கி எறிந்து விடலாம். இதெல்லாம் நம்ம வீட்டில் இருந்து ஒரு தீய சக்தியை, ஒரு கெட்ட எதிர்மறையான ஆற்றலை விளக்குவதற்கான ஒரு அறிகுறியாக கூட சொல்கிறாங்க. மேலும் இது மட்டும் இல்லாமல் வேறு என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட அந்த நல்ல சக்தி இருக்குது அல்லது எதிராக தீய சக்தி இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக திடீரென நம்மளுடைய வீட்டில் தேவையில்லாத சண்டைகள், பிரச்சனைகள் அதை மாதிரி வரும். நல்ல சக்தி இருக்குது அப்படின்னா சண்டைகள் இருந்தால் கூட அது விலகி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பிரச்சனைகள் எதனால் அப்படின்னு நம்ம தெரிந்துக்கவே முடியாத மாதிரியான ஒரு விஷயமா கூட இருக்கும். நம்ம வீட்டினுடைய சூழலில் ஏதோ ஒரு மாற்றம் இருப்பதையும் நம்மளால் உணர முடியும். ஆனால் அவை எதனால் நடக்குது அப்படிங்கிறது சரியாக நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியாது. இப்படி சூழல் மாறும் பொழுது நாம் மிகவும் கவனமாக இருக்கணும். எதிரிகள் என்பது இயல்பான விஷயந்தான். அந்த எதிரிகள் நாம் வீழ்ந்து விட வேண்டும் அப்படின்னு சில முரண்பாடான காரியங்களை செய்கிறதும் உண்டு. அதாவது ஏதேனும் நடக்கும் பிரச்சனைக்கு தீர்ப்பு அவர்கள் பக்கம் சாதகமாக வர வேண்டும் அப்படின்னு அவங்க வேண்டிட்டு அது மாதிரி செய்து வைப்பாங்க. அப்படி இருக்கும்போது அது நம்மை பாதிக்கக்கூடியதாக கூட இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படியாக ஒருவருடைய செய்வினையால் பாதிக்கப்பட்டு இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் வீட்டில் அந்த அறிகுறியை காட்டிடும். அதை நாம் எவ்வாறு கண்டுபிடிக்க வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு மண்பானையை எடுத்துக்கொண்டு அதில் துளசி இலையை போட்டு வைங்க. துளசியை போட்டவுடன் வாடி விட்டால் தீய சக்திகள் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதே போல் வாடலை அப்படின்னா அந்த வீட்டில் ஆபத்துகள் எதுவும் இல்லை அப்படின்னும் அறிகுறியாக சொல்கிறாங்க. பிறகு ஒரு எலுமிச்சம்பழம் மாலையை உங்களுடைய கையால் கோர்த்து அதை நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய காளியம்மன் கோவிலில் சாற்றி பூஜை செய்த பிறகு அதில் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து வீட்டில் ஏதேனும் ஒரு இடத்துல அந்த பழம் வாடி இருந்தால் தீய சக்திகள் எதுவும் இல்லை. ஆனால் பழம் அழுகி இருந்தது அப்படின்னா வீட்டில் ஏதோ ஒரு எதிர்மறையான ஆற்றல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் செய்வினை செய்திருப்பதில் இருந்து நாம் விலக எலுமிச்சம்பழத்தை எடுத்து நம்மளுடைய குலதெய்வத்தை நினைத்து நம்மளுடைய தலையை சுற்றி பின்புறமாக வீசிடணும். பிறகு குளத்தில் நீராடுவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் எதிர்மறை எண்ணங்கள் நம்ம வீட்டில் அதிகம் தென்பட்டால் காளி தேவியை சரணடைந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நல்வழியை அந்த அம்மன் காட்டுவாள். இறை வழிபாட்டில் மாற்ற முடியாதது அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. மனதார நாம் நம்பி ஏதாவது இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும்போது கண்டிப்பாக அது நமக்கு ஒரு நல்ல பலனை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதால நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் நல்ல சக்தி இருக்கா இல்லை தீய சக்திகள் இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். குறிப்பாக தீய சக்திகள் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னா நாம் தூங்கும்போது கண்டிப்பாக கெட்ட கெட்ட கனவுகள் அதிகமாக வரும். நம்ம வீட்டில் ஒரு விதமான கெட்ட நாற்றம் அடிக்கும். வீட்டை எவ்வளவு தான் துடைத்தாலும் அந்த நாற்றம் போகாது. மூன்றாவதாக நம்ம வீட்டில் அடிக்கடி சண்டைகள் வரும். நிம்மதி இல்லாமல் இருப்பீங்க. எவ்வளவு தான் முயன்றாலும் சண்டையை தடுக்க முடியாது. நீங்கள் எவ்வளவு தான் முயற்சி செய்தாலும் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாது. ஏதாவது ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னா பூஜை அறையில் பள்ளிகள் இருந்தால் மிக மிக சிறப்பானது அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் பூஜை அறையில் பள்ளிகள் இருந்தாலே வீட்டில் கண்டிப்பாக தெய்வ சக்தி, தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். காலை நேரத்தில் காகத்துக்கு சாதம் வைத்து பாருங்கள். காகம் நீங்கள் வைத்த உணவை சாப்பிடுகிறது என்றால் உங்களுடைய குடும்பத்திற்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை சாப்பிடலை அப்படின்னா தினமும் உணவை வைத்து காகத்தை வரவழையுங்க. உங்கள் வீட்டில் எவ்வளவு அன்பாகவும் சுத்தமாகவும் இருக்கிறதோ அந்த அளவுக்கு தெய்வ சக்தி உங்கள் வீட்டில் தங்குவதற்கு வழிவகுக்கும். தினமும் காலை மற்றும் மாலை என 2 வேளையும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீங்க அப்படின்னா தெய்வ அருளை பெற முடியும். குலதெய்வ வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது அது மிக மிக அவசியம். வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று எலுமிச்சம்பழத்தை வாங்கி வந்து நம்ம வீட்டில் வைத்தா செல்வம் பெருகும், தீராத பிணிகள் தீரும் அப்படின்னு சொல்லலாம். காலை நேரத்தில் சுப்ரபாதம் கேட்கறது, கந்த சஷ்டி கவசம் கேட்கறது, ஆன்மீக பாடல்கள் கேட்பது, இதையெல்லாம் வீட்டில் நேர்மறை ஆற்றல்களை பரவ செய்யும் அப்படிங்கிறதால தான் நம்மளால் இதெல்லாம் சொல்லி வழிபாடு செய்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அப்படி சொல்லி வழிபாடு செய்ய முடியல அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நீங்கள் கடைப்பிடிக்கும் போது நிச்சயமாக அது நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம வீட்டில் நல்ல சக்தி இருக்கா அல்லது தீய சக்திகள் இருக்கா, அந்த தீய சக்திகள் இருந்தால் அதை விரட்டுவதற்கு நம்ம என்ன மாதிரியான வழிமுறைகளை எல்லாம் மேற்கொள்ளணும், அது மட்டும் இல்லாமல் நாம் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே செய்யவே கூடாது அப்படிங்கிற நிறைய தகவல்களை இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோவில் நான் சொல்லாத ஒரு நல்ல விஷயங்கள் கூட உங்களுக்கும் தெரிந்திருக்கலாம். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.